ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் அப்பா வீட்டு குளத்துல போயிட்டு நாங்கள் தாமரை இலையும் தாமரை பூவும் தான் பறிக்க போகிறோம். நான் இன்றைக்கி எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் வந்ததுமே எங்கள் அண்ணன் வந்துட்டாங்க. நான் உடனே பைக்கை ஸ்டார்ட் பண்ணேன். நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டு டைகர் என்னை விட ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருந்தாங்க. போயிட்டு அந்த உடனே வேகமாக போனாங்க. நாங்கள் போயிட்டு தாமரை இலை பறிச்சுட்டு வருவோம். நான் வர்றதுக்கு முன்னாடியே என் தம்பி ரெடியாக ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தாங்க. நான் சொல்கிறேன் கொஞ்சம் லேட்டாக போகலாம் தம்பி பறிக்க அப்படின்னது, இல்லத்தை வாங்க பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க போய் நான் பைக்கை போட்ட உடனே கூப்பிட்டாங்க. நாங்கள் இந்த குளத்துக்கு போய் அங்கே உள்ளே போயிட்டு இருக்கோம், தோப்புக்குள்ளே இறங்கி. நீங்களே பாருங்கள், என் குளத்துல எவ்வளோ அழகாக பூக்களும் இலையும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். தம்பி இறங்கி இலை பறிக்க தொடங்கிட்டான். தம்பி ஒரு இலை இந்த பறிச்சிட்டு இருக்கான், சின்ன தம்பி. நான் அதை நானும் என்ன கரீஷும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். என் பக்கத்துலேயே டைகர் நவரவே இல்லை. என் பக்கத்துலேயே டைகர் நின்றுட்டே இருந்துச்சு. எனக்கே ஆசையாக இருந்தது தம்பி இலை பறிக்கிறத பார்க்கும்போது. நான் கரையில் ரொம்ப நேரமாக நின்று சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். உங்கள் வீட்டில் யார் வீட்லலாம் இந்த மாதிரி தாமரை குளம் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது தாமரை குளம் எப்படின்னா, எங்கள் வீட்டில் ஏற்கனவே இது குளத்துல தாமரைலாம் இல்லை. எங்கள் அண்ணன் எங்கேயோ கிழங்கு கொண்டாந்து எங்கள் அண்ணன் புதைச்சாங்க. அது ஒரு கிழங்கு தான் நாங்கள் புதைச்சோம். அது பார்த்தீங்கன்னா குளம் ஃபுல்லாக தாமரை செடி படர்ந்துருச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பூக்களை பார்க்குறதுக்கு. எல்லாம் நாங்களே சத்த நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் ரொம்ப நேரமாக. நாங்கள் இந்த இலை பறிச்சுட்டு வந்து நாங்கள் இலையில தான் சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து தாமரை இலையில சாப்பிடுவோம். நீங்கள்லாம் நீங்கள்லாம் தாமரை இலையில சாப்பிடுவீங்களா என்ன அப்படின்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் குளத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வளர்ப்பு மீன் நிறையா விட்ருக்கோம். கெண்டை மீன்லாம் நிறையா நிற்கும் மீன், பெருசு பெருசு மீனெல்லாம் இருக்கும். நாங்கள் பிடிப்போம். அதுங்களுக்காகவே இது வந்து தண்ணியில் வந்து இந்த பாசி இருக்கும் இலையில, அதை சாப்பிட்றதுக்காகவே தான் நாங்கள் தாமரை வளர்த்தோம். தம்பி நிறையா இலை பறிச்சுட்டான், பூவும் நிறையா பறிச்சிருக்கான். தம்பி பறிச்சதை பார்த்தீங்கன்னா எனக்கு ஆசை ஆயிட்டு நானும் குளத்துல இறங்கி பறிக்க ஆரம்பிச்சுட்டேன். நானும் பூவெல்லாம் பறிச்சுட்டு இருந்தேன். பறிச்சுட்டு பூ பறித்து கையில் வச்சுட்டு நான் திரும்ப இலை பறிச்சுட்டு இருக்கேன். பாருங்க, பெரிய பெரிய இலையா இருக்கு தாமரையில், அவ்வளோ பெரிய இலையா இருக்கு. நான் தண்ணியில தாமரைப்பூ தாமரை இலையும் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே என்னை அஞ்சு நிமிடம் கூட உட்கார உள்ள ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வாத்த வடக்கு இருக்க தோப்புக்கு போகலான்னு எங்கள் தம்பி என்னை கூப்பிட்டே இருந்துச்சு. சரி நானும் அங்கே என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் சரின்ட்டு பைக் எடுத்துகிட்டு நானும் தம்பியும் கிளம்புனோம். அங்கே போயிட்டு பார்த்தா கத்திரி செடி அவ்வளோது ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஏற்கனவே காய் நிறையா இருந்தது. அதை எங்கள் அம்மா பறித்து எனக்கு வத்தெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. திரும்ப அன்றைக்கி நாங்கள் எனக்கு வீட்டுக்கு கொஞ்சம் காய் தேவைப்படுது அப்படின்ட்டு காய் பறிச்சுட்டு வந்தோம். தம்பி இப்போ நாலஞ்சு காய் பறித்தான், எனக்கு அது போதும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இன்னும் செடியில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ.